ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுக்கடி பீச்சில் இருக்க. நம்ம சவுக்கடி பீச் நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அங்கலோகம் போனால் புன்னக்குடா பீச், இங்கே வந்தால் சவுக்கடி பீச். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thalawai க்கு பக்கத்தில் இருக்குது. Thalawai யோட சேர்ந்த மாதிரியே இருக்குது. Thalawai யெல்லாம் ஒரே இது என்ன சொல்கிறேன், ஏன்டா Thalawai ன்றது ஒரு போட்டே போடாமல் வச்சுக்கான ஊருக்குள்ளே தெரியுமா ப்ரோ. ஏறாவூர்லேருந்து இங்கே பக்கம் வந்தால் ஃபுல்லாக Thalawai ன்ற ஒரு ஊர் கிராமமே இருக்குது. அந்த Thalawai ன்ற கிராமத்துக்கு ஒரு போட்டுன்றதே இல்லை. நான் வரைக்கல பார்த்ததுக்கு போட்டுன்றது இல்லை. அந்த சரியாக அந்த மாரியம்மன் கோயில் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா புன்னக்குடா பீச்சுன்ட்டு போட் போட்டிருக்காங்க இங்கே வாரதுக்கு. புன்னக்குடா பீச்சுன்ட்டு பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரம் பக்கமாக நேராக போகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சவுக்கடி பீச். இப்போ நம்ம இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சவுக்கடி பீச்சில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Mattakalappu Kallady பாலத்துக்கிட்ட மட்டும் இதாலேயே நாங்கள் போக போகிறோம். Kallady பாலத்துக்கு போக மாட்டோம், அதுக்கு முன்னுக்கே நாங்கள் வீடியோ முடிச்சிடுவோம். அதாவது இடத்த சரியாண்டா மாமாங்க பிள்ளையார் கோயில்கிட்ட வச்சு இந்த வீடியோ நாங்கள் முடிவு பண்ணிருக்கோம். ஏன்னா நிறைய வியூ இருக்குது போகும்போது, நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா வடிவாக பண்ணலாம். பின்னர் டைமில் சரியாக ஒரு 5:30 மணி போல் வந்தீங்கன்னா அது போகிற இடத்துல நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை காட்டுறேன் பாருங்கள். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். கல்யாண video shoot, couple birthday shoot, என்னென்னலாம் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி தானே? நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம்.
நன்றி வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னத்துக்காக நான் இந்த வீடியோ எடுக்க அந்த முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு இழுத்து ஓடிய நான் என்னத்துக்காக உங்களுக்கு முக்கிய இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து Thalawai ண்டியில் ஒரு ஊருன்னு இருக்குது. உண்மையாகவே அந்த ஊரை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஊருன்றே சொல்லலாம். யுத்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஊர், நிறையா இதில் இருக்குது. அது வெளிப்படையாக சொல்லிடலாம். நான் இன்னும் நீங்கள் டீட்டெயில்ஸை கேட்டிங்கன்னா நான் ஒரு அதுக்குண்டு ஒரு வீடியோ போடுறேன். இல்லை Thalawai ஊரை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் பர்சனலாகவே கண்டிப்பாக அந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். என்னத்துக்காக இருந்தால் அப்படி ஒரு ஊர் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டியை காணுன்ற மாதிரி ஒரு நாளைக்கு Thalawai யை காணுட்டு தேட போகிறானுல். அப்படி தான் நினைக்கிறேன்னு சொல்லுங்கள். ஒரு போட்டை காணல, போட்டை Thalawai ன்ற போட்டே இல்லை அவர்த்த அந்த ஊருக்குன்ற போட்டில் இல்லை. இந்த ஸ்கூல் அடியில் மட்டும் ஸ்கூலில் மட்டும் Thalawai ஸ்கூல்னு கிடக்கு. இதை பற்றி என்னோட நிறைய பேர் கதைக்கணும் கதைக்கணும் இருந்தாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ நான் அந்த எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே. ஏன்னா நம்ம ஏற்கனவே இந்த ரோட்டை நம்ம எடுத்துருக்கோம். ஆனால் அந்த வியூ ஒன்று இருக்குது அவடத்தை, அதை எடுக்கலை, அதை தான் எடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களோட ஊர்களையும் நிறைய ஊர்கள் வந்து இப்படி விட்டு போய் பேர்கள் போடாமல் அப்படியே என்னத்துக்காக நம்ம அதை பதிவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அப்படியே நம்மளோட ஊர்களை நீங்கள் கண்டுக்கொள்ளாம விட்டீங்கன்னா அப்படியே
அத்திப்பட்டி மாதிரி தான்.
அத்திப்பட்டி மாதிரில அது ஒரு மோசமாக காணாந்து போயிடும். அது பிறகு எங்கடா நம்ம இருந்த ஊரை காலண்டு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு நம்ம தான் வந்து தேடணும். பிறகு இங்கே கூடுதலான மக்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரரும் வாழ்கிறாங்க, இங்கே சிங்கள சகோதரர்களும் வாழ்கிறாங்க. அதாவது சிங்கள மக்களும் இங்கே வாழ்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கடற்கரை புனச்சோலை கடற்கரை பக்கம் வந்தீங்கன்னா சிங்கள மக்களும் வாழ்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே புனச்சோலைன்ற ஒரு பீச் வீடியோ ஒன்று போட்டிருப்போம், அதில் சொல்லியிருக்கேன் நிறைய அப்டேட்டு. வாங்க இதையும் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க. இந்த ரோட்டை கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்கண்டா இங்கே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுறவர்களுக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், போய் வர்றதுக்கு இலகுவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கூடுதலான அந்த மீன்களை பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி செய்கிற இடத்துலையும் இந்த சவுக்கடி பீச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 இதாக முன்னுக்கு நிற்கின்றா. நிறைய நானும் பார்த்துருக்கேன். ஒரு சில டைமுகளை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாகனத்தில் வந்து மீனெல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க வடியிலெல்லாம். கூடுதலாக எங்கே மாறுண்டு சரியாக பார்த்தீங்கன்னா சரியாக நம்மளோட kalmunai சாய்ந்த மாதிரி இந்த கடற்கரை பக்கம் ஏற்றுவாங்கடா மீனெல்லாம். நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து ஏற்றுமதி செய்கிற வந்து அடிக்கிற வெயிலுக்கு அண்ணன் நான் பாருங்க இணையில இல்லை ஒதுங்கி இருக்காரு. என்ன இனிமேல் இவர்த்து என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், கடும் வெயில். கத்தாரோட மோசமாக அடிக்குது வெயில் இங்கே, அப்படி வெயில் அடிக்குது. கத்தார் சவுதியோட மோசமாக தான் வெயில், வெக்க சரியான வெக்கி அடிக்குது. இந்த ரோட்டை கொஞ்சம் ஒழுங்காக போட்டு கொடுத்தாங்கண்டா இங்கே நிறைய பேருக்கு போய் வர்றதுக்கு இலகுவாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில் இல்லாட்ட ஒரு காலம் வந்து பாருங்க, சவுக்கடி பீச் என்னமான்னு தெரியல, புன்னக்குடா பீச் இருக்குது தானே, அது வந்து ரொம்பவுமே ஃபேமஸான பீச்சாக வரும் ஒரு 2-3 வருஷத்தால். ஏன்னா நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து நல்ல இடங்கள் இருக்குது அவிடத்தை. கிட்டத்தட்ட பாசிக்குடால வந்து அலை இல்லாமல் இருக்குது தானே, அதே மாதிரி இதில் அலை இருக்குதான், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. கடலும் அந்த அளவுக்கு பெருசாக தாப்பமும் இல்லை, பெருசாக தாளம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக சிங்கள மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அங்கே ஒரு சிங்கள மக்கள் ஒரு 20-30 குடும்பம் இருக்கும் எனக்கு தெரியல, 20 குடும்பமாச்சு இருக்கணும் மிச்சமா அவர்கிட்ட. இங்கே பாருங்க இந்த ரோட்டை அடிக்கிற வெக்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ், செட்டியான வெக்க. ஏற்கனவே காலையிலேருந்து சாப்பிட இல்லை, நேரமும் 10:30க்கு மேலே ஆகிட்டு எங்கேயாச்சும் பட்டறை போடணும். என்னத்துக்கு அந்த ரோட்டை உடச்சிச்சிக்கான இது இல்லை, சும்மா அந்த ரோட்டை உடச்சிச்சிக்கான்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து வாடி மாதிரி வந்து இருப்பாங்க போல எல்லாரும் வந்து கூடுதலாக.
இங்கெல்லாம் மக்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரவலை, அதாவது மீன் தொழில் கூடுதலாக கரவலை, அந்த மீன் தொழில் சார்ந்தது தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில ஆட்கள் வந்து அந்த பண்ணாங்க இல்லையா, ஓலையில் வந்து அந்த இது மாதிரி செய்வாங்க, என்ன கூடைகள் அந்த இதுகள் மாதிரி செய்கிறவங்க. பணம் ஓலையில் நினைக்க கூடை பண ஓலையில் தானே,
பனை ஓலையில கூட. ஓ, பனை ஓலை, ஓலைப்பாய் பொட்டி, இந்த இது என்ன
பண ஓலையில் வந்து பாருங்க, ஓ ஓலை பாய்பட்டி அந்த மாதிரி பாய், அந்த கூடைகள் அந்த மாதிரி தொழிலும் இங்கே செய்வாங்க.
பாய், ஓலைப்பொட்டி.
அடுத்தது முக்கியமான தொழில் என்று பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் தான் இங்கே கூடுதலாக வந்து செய்கிறவங்க. நான் சொன்ன லொக்கேஷன் வரப்போது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்மெட்ல கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு. அதுக்கு இங்கே நான் தேடுறேன் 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 தேடிக்கொண்டு தான் இருக்கேன். இதுவரை காலமாக அந்த கண்ணாடி எனக்கு கிடைச்ச மாதிரி இல்லை, ஒரு கடையிலையும் இல்லை. அதாவது நம்ம ஏதாச்சும் ஒரு இது ஒன்று வாங்கணும், ஹெல்மெட் ஒன்று வாங்கணும் முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்தது முக்கியமான இந்த ரோட் அடுத்த விஷயம் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ் ஆஃபீஸில் இந்த என்ன ஒரு இது உண்டு, பேரை மறந்துட்டேனே, அவசரத்துக்கு டக்குன்னு வருது இல்லையே. நம்ம அந்த வள ஊர்தியெல்லாம் நம்ம எடுக்க போவோம் தானே, தேடல கொடுப்பேன், அது பேரை மறந்துட்டேன், ஞாபகம் வந்துச்சு நான் சொல்கிறேன். அது வந்து ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா முதல் வந்து Mattakalappu கோட்டையில் இருந்தது. இப்போ இந்த இதுக்கு பக்கத்து உள்ளதான் கொண்டு ஏரியா வச்சுக்கிறது.
நெருப்பு தணல கால் வச்ச மாதிரி இருக்குது.
என்னண்டு ஓட்டா காலை சுட்டு அடிக்கிறதா, தீ மிதிக்கிற மாதிரில இருக்கு.
நெருப்பு தணலுக்குள்ள கொண்டு கால் வச்ச மாதிரி
எப்படியே
தீமிதிக்கிறது இவ்வளவு அதிக மாட்டேங்கிறேன்.
ஓட்டாவா சரியான வெயில் வெக்க அடிக்குது ஃப்ரெண்ட். வெக்கண்டா வெக்க கடவுளே இருக்கே, அது அவ்வளோ வெக்க சரியான வெயிலா இருக்கு இங்கே வெக்கம்.
நம்ம ஏரியாவில் அடிக்கிறது என்ன மரம் ஏறி இப்போ
நம்மளோட ஊர்ல வந்து அந்த அளவுக்கு வெக்கன்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். வெக்க தான், வெக்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அந்த அளவுக்கு இல்லை.
ஆனா இந்த அளவுக்கு இல்லை. ஆனா இங்க அளவுக்கு கூடுதல சரியான வெக்க இருக்கு, இருக்கே இல்லாம இருக்கு, அவ்வளோ வெக்க அடிக்குது.
ஆனால் மரம் நிற்கும் இந்த கடற்கரை சைடு.
நம்ம ஊர்களை விட இங்கே பார்க்க மரங்களும் நிறைய தான் இருக்கு. இங்கே பக்கம் பாருங்க, சவுக்கடி அவ்வளோ மரம் இருக்கு ஃபுல்லா, சவுக்கு மரம் அவ்வளோ கிடக்கு.
காற்று பெருசா இல்லைடா, காற்று இல்லை பெருசா.
ஆ இல்லை ப்ரோ, இந்த டைம்ல ஒரு காத்தன் அடிக்கிறது சொல்லுவாங்க. என்ன காத்துல ப்ரோ அடிக்கிறது? கச்சாங்காத்து, கச்சாங்காத்துன்னு சொல்லுவாங்க.
அனல் காற்று, கச்சாங்காத்து.
அது அடிக்கும் இன்னும் கொஞ்சத்தால இருக்கே அப்படி வெக்கடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெக்கடிக்கும். பெரும்பாலான ஆட்கள் இவர் தான் டிரைவிங் ஸ்கூல், இந்த ஸ்கூலில் கொண்டு வந்து பழக்கிறவங்க, வாகனங்களை பழக்கிற இடம் இது மெயினாக இங்கே தான் கொண்டு வந்து வாகனங்களை பழக்குவாங்க. பாத்தீங்களா?
ஆமாம், இந்த மரம் பட்டினா, மரத்தில் வெட்டினா நம்மளுக்கு அந்த போலீஸாக அந்த இதில் பிடிப்பாங்க.
ஆ ஓ
இந்த கரண்ட்டுக்காரங்க நிறைய மரத்தில் அழிக்காங்களே.
அவங்கள பிடிக்க மாட்டாங்க ப்ரோ, அவங்க நம்மளை பாதுகாக்கிறாங்களா?
சவுக்கு மரத்தோட எத்தனை பனை மரத்தை அழிக்காங்க அவங்க.
பனைமரன்றது முக்கியமான தேவையான ஒரு மரம் ஒன்று தெரியுமா? அது அதாவது தண்ணி நிலத்தடி நீரை உறிஞ்சி மேலே கொண்டு வர்றதுதான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் இந்த இது மைதானம், விளையாட்டு போட்டி நடக்கிற இடங்கள். இது வந்து கிரவுண்டு, பெரிய ஒரு கிரவுண்டு. இங்கே இங்கே எவ்வளோ பெரிய கிரவுண்டு உண்டு. வெள்ளைக்காராக்கள்லாம் வந்து பார்க்காங்க விளையாட்டெல்லாம். இங்கே யாருங்க இப்போ நான் சொன்ன வியூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, முன்னுக்கே வந்துடும், அதை காட்டுறேன். இந்த முறை நான் நினைக்கிறேன் கூடுதலாக நிறைய வந்து கோயில் வீடியோவில் தான் போட்டிருக்கேன் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கோயில் வீடியோ பிடிச்சதா பிடிக்கிறேன்னு தெரியல, அது நிறைய பேர் கேட்டிருந்தவங்க, அதால தான் வீடியோ எடுத்து எடுத்து போட்டேன் நான். அது பெருசாக
இது வந்து திராய் மடுவானே, திராய் தனியா திராய் மடுவா.
இது தெரியல போல, இந்த ஊர் என்ன ஊருன்னு தெரியல. இது வந்து வீட்டு திட்டம் இங்கே இருங்க. ஆனால் பெருசாக வீடு இதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க தெரியல. இங்கே இந்த இருந்து காட்டம் நின்று காட்டம் பாருங்க, தெரியுதா? இந்த இதில் ஒரு குடும்பம் இருக்குது, அங்கே பின்னுக்கு ஒரு 3 வீடு இருக்கு, அதில் ஆட்கள் இல்லை. இதெல்லாம் ஒரு தனியாக ஒரு வீடியோ எடுக்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பார்த்தீங்கன்னா எடுத்து போடுறேன், ஒரு வீடியோ எடுத்து போடுவேன். இங்கே இருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக விட்டு எல்லாம் வீட்டு திட்டம் இதெல்லாம். இங்கே முன்னுக்கு ஆட்கள் இருக்குது, இந்த பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 1.5 நிமிஷம் அப்படியே சும்மா இருக்குது, கட்டி கொடுத்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் உண்மையாகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ குடும்பங்கள் வீடு இல்லாமல் இருக்காடா ப்ரோ, வீடு இல்லாமல் ரோட்டில் படுக்கிற ஆட்கள் இருக்காங்க. நான் நேற்று கூட உங்களுக்கு காட்டியிருப்பேன் நினைக்கிறேன் ஒரு வீடியோவில், மணிக்குட்டு கோபுரம் இருக்குது தானே அந்த முன்னுக்கு காந்தி பார்க், அதுக்குள்ள ஒரு ஐயா வந்து படுக்காரு அவரது. இப்படி நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா வீடுகள் இல்லை. டேய் ப்ரோ, ஈச்சம்பழம் காய்ச்சிக்காரா ஓஞ்சிட்டா சீசன் இல்லையே, பாலை பிடிச்சிக்கடா,
வாங்கியே கிடக்கு வா.
அதுக்குள்ள ஓஞ்சிட்டா ஈச்சம்பழம் சீசன் ஆஞ்சி சாப்பிட்டு காணாலும்.
முந்தி காய்க்கும் முந்தி காய்க்கும்.
ம் சரி, எதில் விட்டேன்னு பார்த்தீங்கன்னா கோயில் வீடியோ பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணல, பெருசாக ரெக்கமெண்டேஷன் பண்ணாமல் இதாகிட்டு அப்படியே வியூஸும் கொஞ்சம் குறைஞ்சது. அதில் அவர் தான் ஒரு ஆள் அண்ணனை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கேட்குற, தம்பி அந்த கோயிலை போடுங்க வந்து. கோட்டைக்காலத்தை பொறுத்த மட்டும் 2 மாரியம்மன் கோயில் இருக்கு. என்னடா 2 கோயில் இருக்கு, 2 தெற்கு கிழக்குன்றாங்க, எனக்கு தெரியாது. அதில் ஒரு ஆள் போட்டிருந்தாரு, தம்பி நான் சொன்னேன் தானே ஒரே இந்த கோயில், அவர் தான் சொன்னார் கோயிலை வீடியோ போட சொல்லி. அதுக்கு பிறகு வேறு இடங்களை போட்டுருந்தா பார்த்தீங்கன்னா வியூஸ் குறைஞ்சு. நான் ஒரு காலமும் வியூஸுக்காண்டிலாம் இங்கே வீடியோ போட்டதில்லை. நம்ம பேஜ் வியூஸுக்காண்டி வீடியோ போட்டுக்கோம் ப்ரோ.
இல்லை திருப்பி நான் போய் பார்க்கணுன்றக்கா தான் வீடியோ
இதெல்லாம் இந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு காலத்தில் நம்ம பார்ப்போம், அதுக்கு தான் மனக்கட்டு போடுற காரணமே. அது மட்டும் இல்லை, நம்மளோட இடங்களும் வேறு இடங்களை மாறிடக்கூடாது. இப்போ பாருங்க, நான் அந்த காலத்தில் வீடியோ முதல் போட்டிருப்பேன், 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கு ஆத்துக்காங்கால போட்டிருப்பேன், அதாவது 38ஆம் குழனி அது இதுண்டு. இப்போ வரைக்கும் அதே மாதிரி இடங்கள் அப்படி தான் இருக்குது. ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா கொங்கிரீட் எல்லாம் மாறி இதாக மாறிட்டு நிறையா. அடுத்தது வயல்காணியாக இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடையெல்லாம் வந்து பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க ஆத்துக்காங்காலேயே. வீடியோ வேண்டாம் செக் பண்ணி பாருங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பாயிண்டை விட்டு போட்டு அந்த முன்னுக்கு அந்த வியூ அந்த அழகு காட்டுறேன், இப்போ காட்டுறேன் பாருங்க.
பின்னர் 5:30 மணிக்கு இதை நினைச்சுக்கொள்ளுங்க எப்படி இருக்குன்ட்டு. இவர்த்த வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். இவர்த்த வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க இந்த லொக்கேஷனை. ப்ரோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையோட பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்கு. அங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பனைமர காடு மாதிரி எப்படி இருக்குது சட்டப்படி அப்படியே சொல்கிறதுக்கு பார்த்து கண்ண காடு தானே பனைமர காடு.
பனைமர காடு மாதிரி இல்லை, பனைமர காடு தான்.
டேய் பனைமரம் இருக்கு போல இல்லை விழுந்து காட்டு பாரு, வீட்டை கொண்டு போவோம். தூக்குனாங்குருவி கன்றிருக்கியா அவரோ தெரியுமா? தூக்குனாங்குருவிக்கு
அன்னைக்கு ஒருத்த காட்டுனாங்க பார்த்தீங்க, ஒரு மரம் இல்லை
ம் டேய் ப்ரோ இங்கே தம்பியாக்கள் வரானுங்கள்ரா பாவம்.
அப்படி இல்லை, பக்கம் இழுக்க இல்லாது இழுத்தா திருப்பி வந்து சொல்கிறதுக்கு.
எங்கடா தம்பி ஓப்புறீங்க? எங்கே ஓப்புறீங்க? பலவுக்குலையா? என்ன இது பயிர் செய்கிறீங்களா?
சரி ஓடுங்க அண்ணே, நான் களை எடுத்து எடுத்துருவான்.
பாய களை எடுத்து நான் தம்பி ஓடி நடக்கண்டு. சரி ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரங்கள் வந்து விட்டது. என்ன
தூக்கி கண்ணாடி தூக்கி போட்டுறாப்பா, தூக்கி கிளைமேட் வருது போட்டு.
வெக்கியா இருக்குடா.
உங்களுக்கு குளிரா இருக்கா? பின்ன கேஸ் குடி தம்பி இல்லை
இப்போ ஒன் பண்ண கூலர் வேலை செய்ய நினைக்கும் பாரு. இப்போ வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக போகிறோம். சொர்க்கம் எப்படி இருக்கு தெரியுமா? இப்படி இருக்கும். உங்களுக்கு இது ரசனை விளங்காது. ஒரு 5:30 பிறகு வாங்கலேன் எப்படி இருக்குண்டு சும்மா வேற லெவலில் இருக்கும். சில்லு சில்லுன்னு இருக்கு. என்ன ப்ரோ
ஏண்டா இந்த புள்ள சவுக்கு சவுக்கு மரம் அழுகிற தரையா பணம் கொட்டை ஓட்டு கிடக்காங்க, பணமும் கட்டு உள்ள ஓடுது.
இது? அந்த மாடு சப்பி எடுத்துட்டு வரடா அது வழியா இருந்து
எப்படி போடாது மாடு, இது மாடு பணங்கொட்டை போட்டிக்காங்க முளைக்கிறதுக்கு
அப்படி போட்டுக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு தானே பழமலை மரம்லாம் கிடக்கு பாரு. ஒருத்தர் சப்பி சப்பி மாடு கொண்டு போயிருண்டா அப்படியே.
எப்படி போடாது? அங்கே திரும்பி பார்த்தேன் சவுக்கு முளைக்கிறவங்க எப்படி மாடு உங்காலம் லைனில் போடாது சொல்லி ஏற்றுறாங்க.
என்னடா ஏத்துறானுகள்? சொல்லி ஏத்துறானுகள். எங்க சைடில் கிடக்குற ஏத்துறாங்கண்ணே. சிங்கிளாக கல்ற வாகனமா இருக்கு. என்ன இவர் தந்து கல் இதுக்கு வரியா இல்லை வேலை திட்டமா? உடுப்புலாம் காய வச்சுக்க.
கச்சேரி. இதுதான் திராய்க்கு திராய் மாடுவேன் திராய்க்கு.
இதான் கச்சேரி. என்னடா அதுக்கு பேரு? இப்பதான் ஞாபகம் அந்த ஆறாயிரம் கச்சேரி. முதல் அந்த பெரிய பில்டிங் இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா பெரிய பேலஸ் மாதிரி தான் இருக்கும், பெரிய இது மாதிரி தான் இருக்கும், அரண்மனை மாதிரி தான் இருக்கும்.
இது இல்லை, அதுக்கு அங்கால தெரியுது பெரிய வண்டி
ஒரு நான் காட்டியிருப்பேன் நினைக்கிறேன். அதுக்கு ரோட்டு, அந்த ரோட்டு இருக்கு, அந்த அவருக்கு தான் ரோட்டு. அந்த ரோட்டை நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
அதில் போனால் போகலாம். ஆனால் நம்ம இப்போ வேறு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறபடியே நம்ம அதுக்கு போகலை. வேணா இன்னொரு நாளைக்கு கச்சேரி இல்லை சோட்டா லேசாக வந்து போகிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த வருவாங்களே.
இல்ல அது பெரிய போட்டியம்.
இது பக்கத்துலேயே சவுக்கால இருக்கு இடத்த. சரியா? இந்த நல்லா நோட் பண்ணி கொடுங்க. இந்த இருக்கு போட்டு அங்கேருந்து வந்தீங்கன்னா சரி Kallady பார்த்து இறக்கிறதுக்கு வந்தீங்கன்னா இந்த போட்டை காட்டுங்க. மாவட்ட செயலகம். சரியா? இதால் நேராக விட்டீங்கன்னா சரியா செட்டியாக அந்த அவரத்தை வேறும் அப்படியே. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா Mattakalappu கோட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? கோட்ஸுக்கு முன்னுக்கு கொஞ்சம் முன்னுக்கு, அதாவது காந்தி பாக்கு ரோட்டால் போனேன்
கோட்டையில இருந்த நம்ம
கோட்டை. ஓ, அந்த கோட்டையில இருந்து
இஞ்சால பக்கம் நம்ம பிடிக்குது.
இந்த இதுக்குள்ள ஒரு கோயில் ஒன்று இருக்குண்ணே. என்ன கோயிலோ? சரி, இனி இப்போ கொஞ்சம் தூரம் போன அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குண்ணே, கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். இப்போ அவர்த்த இந்த கடல் தண்ணி இருக்கு, என்ன வெள்ளை கட்டியாக இருக்குது தெரியுமா? பார்க்கறதுக்கே இந்த பழங்கி இது மாதிரி இருக்கும், கண்ணாடியில் முகம் பார்க்குற மாதிரி இருக்கும், அப்படி பளிச்சுன்னு இருக்கும். அவர் தானே ப்ரோ? அப்படி அழகான தண்ணி.
என்னைய சொல்லிப்பட்டான், எனக்கு விளங்கல. என்னைய கொண்டு கோர்க்கிறதுக்கு பாக்கான்.
கண்ணாடி எங்க ரெண்டு ஆள்ல விழுந்துட்டு கண்ணாடி எங்கண்ட இதுக்கு விழுந்துருக்கு. அங்க எங்க எங்க எங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னண்டா கண்ணாடியை சேட்டில் குத்திருந்தேன், அது எங்கேயோ விழுந்துட்டு அதே கண்ணாடி வாங்கினேன். இந்த கண்ணாடி ஏண்டா முக்கியம் வாங்குற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் பிரச்சனை. அதுதான்.
என்ன வாடி ஆஜிட்டு போறாங்க.
ஓ, அது அவங்கள வீட்டில் போட்டு கொடுத்த ரோட் தானே அது. காய்ச்சிட்டு போட்டு முடியன் நம்மள போவோம் பக்கத்தால் அப்படியே
ஓ
அந்த காடு அந்த மேடு நான்
பல்ல மிஞ்சால வெண்டு.
இதை நம்ம சரியா போடணும். வடியா கதைப்பாங்கடா. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஊருன்னு போட்டை கிட்ட பார்த்து சொல்கிறேன். இந்த பக்கத்தில் நிறைய ஊர்களை கிடக்கிறதால இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரியான ஊர்களை சொல்ல முடியாது. அதால் செட்டியாக பார்த்து செட்டியாக சொல்கிறேன். நம்மளோட ப்ரோக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட்டில் 20 லட்சம் ரூபா விழுந்துருக்கு.
ஓமா
நேற்று தான் விழுந்து அவருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி செய்யறேன் இருக்காரு. இப்போ அவரை கான்டாக்ட் பண்ணுறாங்கெல்லாம் கான்டாக்ட் பண்ண தம்பி அவரை காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Kallady பின்னுக்கு கடற்கரை பக்கம் வந்து, அதாவது என்ன ஒரு ஒருத்தருக்கு மணிக்குடி என்னடா இங்கே இருக்கு
மணிக்கூட இது light house.
Light house. Light ஹவுஸுக்கு கிட்ட நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைட் ஹவுஸை காட்டுறேன். இதுதான் light house, Batticaloa light house. Paint எல்லாம் பண்ணி கிளியராக தான் வச்சுக்காங்கடா. மோத்துவாரம்னு சொல்லுவாங்க இந்த ஊரை. இதுதான் லைட் ஹவுஸ், பார்த்துக்கொள்ளுங்க. வழியை கிளியராக அப்புறம் இங்கே கிளியராக காட்டு. நம்ம கிட்ட அங்கே போத்தவல, ஏன்னா நம்ம இதை நேராக போகிறோம். லைட் ஹவுஸ் இந்த ஒரு வீடியோ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு வீடியோவா லைட் ஹவுஸ் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். இதான் அந்த லைட் ஹவுஸுக்கு போகிற என்ட்ரன்ஸ். முன்னுக்கு இதை காட்டு ப்ரோ. 1913 வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸை கட்டியிருக்காங்க, அதில் போட்டிருக்காங்க. அதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடங்களை கூடுதலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட் மூலம் சவாரி பண்ணுவாங்க. இங்கேருந்து Mattakalappu டவுனுக்கெல்லாம் நம்ம படகு மூலமே போயிட்டு வரலாம். அதாவது இந்த Kallady பாலம் இருக்குது தானே, அது கீழெல்லாம் கொண்டு போய் காட்டுவாங்க. அதோட விலைப்பட்டியலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதிலே இருக்குது. நான் போக வைக்கல பார்த்தீங்கன்னா 3500 ரூபா இப்படி போனது. இங்கெல்லாம் பாருங்க தென்னஞ்சோலை தேங்காய் விற்கிற விலைக்கு இந்த இது இருந்த காலம் நல்லா இருக்கும். இங்கேயும் கூடுதலாக மக்களை பார்த்தீங்கன்னா மீன்பிடியில் தான் கூடுதலாக ஈடுபடுறவங்க. இங்கே பாருங்க ஃபுல்லாக இந்த கடற்கரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டாக தான் இருக்கும் ஃபுல்லாக. அது மட்டும் இல்லை, இந்த இங்கே வந்தால் அந்த சிப்பி என்னடா பேர் எடுக்கிற சிப்பி தானே, மட்டி எடுக்கிற அதான் சிப்பி.
மட்டி
இந்த மட்டி மட்டி கூடுதலாக வந்து இந்த விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க கூடுதலாக. ஒரு சுண்டு 150 ரூபா என்னதான் போகுது மட்டி. இங்கே தண்ணி கலர் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன், காட்டுறேன். இந்த தண்ணி கொஞ்சம் வற்றி போயிடுச்சு,
வச்சிருந்தா வச்சுங்க
நல்ல தண்ணி வற்றிட்டு இந்தா பாருங்க, இந்தா விற்காங்க மட்டி.
மட்டி எடுத்து
இதெல்லாம் மட்டி விற்கிறவங்க. நம்ம அவங்கள பெருசாக வீடியோ எல்லாம் எடுத்து போட தேவையில்ல அதெல்லாம் அது அவங்களோட தொழில், நம்ம அவங்கள எடுத்து போடணும்னு தேவையில்ல. அனதாவை ஓட்டு வாங்கி நம்ம ஜெயிக்கணும், வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைப் வரணும், அதெல்லாம் தேவையில்லை. அப்படிதான் செய்யணும்னு நினச்சிருந்தா எப்பயோ வியூஸு சப்ஸ்கிரைப் எல்லாம் எடுத்துகிட்டு எங்கேயோ போயிருப்பேன்.
ஹெல்ப் வீடியோ கூட நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அவ்வளோ பேருக்கு. ஒரே ஒரே ஆட்களுக்கு மட்டும் தான் அனுப்பியிருப்போம். நாங்கள் இது வரைக்கும் ஒன்றும் போட்டதே இல்லை. சரி, இங்கே பாருங்க சோலர். இது வந்து சூரியனை ஒளியை உள்வாங்கி, அதாவது உள்வாங்கி நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வெளிச்சமாக அப்படியே கொடுக்கும் சோலர். இது கடற்கரை பக்கம் வந்தீங்கன்னா Kallady யில் கூடுதலாகவே இருக்குது. இது என்னத்துக்காக இந்த கட்டி வரான்னு பார்த்தீங்கன்னா வெள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி கூடுதலாக மக்கள் வளவுக்குள்ளே வாரதால இப்போ கட்டிட்டு வராங்க அப்படியே. ப்ரோ இந்த இடம் ஞாபகம் இருக்கு உனக்கு? நம்ம ஆட்டோ நின்ற இடம்,
ஆட்டோ உருண்டை
ஆட்டோ உருட்டி விட்ட இடம். இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்கும். ஏய் மீன் ஒன்று பிடிச்சிட்டு போகிறாது எப்படி அடி, எப்படி ஒரு மீனை பிடிச்சி போயிட்டான். இதாக இருந்தது தண்ணி வத்திட்டு தானே, இப்போ வெள்ளை கட்டியாக தான் இருக்கு. இங்க பாருங்க எப்படின்ட்டு. என்னடா இது நான் வந்து மீன் பிடிக்கானுங்களோ? வாங்க, இந்த இருக்கு நம்மட ஓரத்தளவை காற்றன்.
இங்கே காலுங்க.
இங்கே கொஞ்சம் தாப்பம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு இந்த கொங்கிரீட்லாம் கட்டிக்காங்க தானே. இது ஊருக்குள்ளே வந்து வெள்ளம் வராமல் இருக்கிறதுக்கு. இது அங்கால வந்து பார்த்தீங்கன்னா முகத்துவாரம். இங்கே மீனை பாத்தியா அடிச்சதே?
ஓ, இது தண்ணி வராது தானே ப்ரோ?
ம், எவ்வளோ சைட்டாலே
பழத்தை தண்ணி போகாது. அங்கே
அதுக்கு தான் கட்டி வராங்க. அதை பார்க்கலையே நீ? இப்போ எங்கால பக்கம் பல்ல கை இருக்கு, எங்கால பக்கம் எழுத்த இருக்குன்றது தெரியுதாடா கட்டுறாங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி செய்கிறாங்க. நல்ல மீன் இருக்கு அங்கே, அடிச்சு விளையாடுது கிடந்து. சரி வாங்க கிளம்புவோம். அப்படியே இந்த வியூ எல்லாம் பார்த்து வாங்க. எப்பா ஏதோ ஒரு சொர்க்க பூமிக்கு வந்த மாதிரி இருக்குடா, சில்லுன்னு இருக்குடா, வெக்க குறைஞ்சிட்டு.
வேண்டாம், சும்மா காத்தடிக்குது.
சே பேசாம இங்கே பக்கம் மழை வாங்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை போல. கொஞ்சம் காத்தடிக்குது, நல்லா இருக்குது கொஞ்சம். அந்த தண்ணியில பட்டு காத்து கொஞ்சம் அப்படியே நல்லா அப்படியே மெதுமா வருது அப்பா, நல்லா வருது.
சைடுக்கு சில்லறை இல்லை எத்தாட்டு
எந்த கடையில நிப்பாட்டணும்?
தண்ணி பத்தலாம் வாங்க.
இல்லை நம்ம சாப்பிடணும் சோட்டிஸ் ஐட்டங்கள்.
ஏன்னா தண்ணி பத்தலாம் ப்ரோ.
சோடா குடிப்பண்டா. ஒரு சில்லறை கடை போய்விட்டது ப்ரோ. அங்கால பக்கம் வாங்க வாங்க அப்படி. இங்கே இருக்கிற கல்யாண சாப்பாடு புரி.
கடைச்சா மொய் வைப்பாங்க.
அதில் இந்தியா மொழி வைக்கிறது என்ன தெரியும்?
நீங்க யாரு ஆக்கள்?
நான் பொன் வீட்டுக்காரார்கள்.
நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரர். தம்பி கல்யாணம் கூட இல்லை மகள்.
டேய் கல்யாண சீசனே இல்லடா, என்ன அதுக்கு வந்திருக்கீங்க திரும்பி. அண்ணா அப்ப இது என்ன விழா? இது வேற ஒரு விழா. அந்த விழாக்கு நாங்கள் இன்வைட் பண்ணிக்காங்க.
வா, கோயில் சீசன் அணி மாமா அங்கே திறங்க போகுது. இங்கே இருங்க, எல்லாரும் வந்து வீடியோ எடுப்போம். இங்கே கோயில், இங்கே சேர்ச்சும் காட்டு ப்ரோ. வீடியோக்கும் ரொம்ப நாளாக ஆசை தான்.
இதுக்கு மட்டும் வீடியோ எடுக்க போகல பிரதர்.
ஏன் ப்ரோ என்ன டிரைவர்ராப்பா அது?
சரி,
வயசானாலும் மாமாவுக்கு ஸ்டைலு இது டிரைவிங் விட்டு போகிற பத்தியா?
சேர்ச்சிக்கு வீடியோ எடுக்க போற என்ன பிரச்சனை தெரியுமா?
ஆ
என்ன சம்பவம் நடந்துன்னா இங்கே யாரா நம்மளை பிடிச்சிருவாங்க.
உண்டாப்பா, அதான் பெரிய இது கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை நான் சொன்ன மாதிரி இதோட முடிக்கிறோம். அப்படிதானே ப்ரோ? பாய். கண்ணாடி வாங்கணும்டா முதல், லைசன்ஸ் எடுக்கலான்னு பார்த்தோம். உண்டை கண்ணாடி வாங்கணும் போல. போல்மா கண்ணாடி. ஏ தெரியும், அப்பயும் பொத்தி காப்பாற்றி வந்தேன் நான். நீ அந்த கண்ணாடி கையை திரும்பி விட்டுட்டேன் சேட்லி. ஆனால் அது சேட்டில் இருந்து இல்லை, சேட்டில் கொழுவு போல கீழே இருந்துக்கிறீங்கடா. இங்கே கூட உள்றடா ஆக்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.